Friends, good morning friends. இன்றைக்கி நம்ம வீட்டில் சிறுகீரை கடையல். இது ஒரு கட்டு 20 ரூபா. 100 கிராம் துவரம்பருப்பு, கொஞ்சம் பச்சை பருப்பு உங்களுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு பெரிய வெங்காயம், இல்லை சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 6-7 வெங்காயம் போட்டுக்கோங்க. உரித்து கட் பண்ணி போட்டுங்க. பூண்டு கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க. நான் இது ஒரு 2 பூண்டு போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகா போட்டு வேக வைக்க போகிறேன். இது தாளிக்க கடுகு, மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இப்போ காஞ்ச மிளகா தவிர்த்து மீதி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வைப்போம். குக்கரில் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம கீரையை சுத்தம் பண்ணி கொண்டு வந்து சமைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீரையை நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். அலசி நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணி இப்படி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். தனியாக அப்படி எடுத்துருவோம். நல்லா சுத்தமான கீரையை தனியாக அப்படி புழிஞ்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது குக்கரில் வேக வச்சு எடுத்தாச்சு. நமக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு டம்ளர், அதிகம் வேண்டாம், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கீரையை சுத்தம் பண்ணி வச்சுருக்க கீரையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெறும் கீரையாகவே கிள்ளணும்னு அவசியம் இல்லை. நம்ம சொன்ன மாதிரி இது மாதிரியும் நம்மளுக்கு கொஞ்சம் கொழுந்தாக இருக்கிற கீரைகளை தண்டாகவும் போடலாம், டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம இதில் இப்போ சேர்த்துக்குவோம். நான் தக்காளி போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டேன்னா நான் நிறைய தடவை சமைச்சு பார்த்துட்டேன். தக்காளியோட டேஸ்ட்டு கீரையோடைய டேஸ்ட்டை வந்து ஒரு மாதிரி டவுன் ஆக்கிடுது எனக்கு. அதனால் நான் தக்காளி போடாமல் தான் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, அது நம்மளுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கும். தாளிக்க மட்டும் நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்குவேன். குழந்தைங்களுக்கும் சாப்பிட கொடுக்கலாம். காரம் தேவையில்லைன்னா நீங்கள் அதில் ஒரு ஒரு மிளகாயை குறைச்சிடலாம். இப்போ நம்ம இதை மிதமான உடனே எடுத்துடுற மாதிரி இருக்கும். இந்த வேக வைக்கிறது ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. குக்கர் மூடி போட்டும் வேக வைக்கக்கூடாது. அப்படியே திறந்த இதை பற்றி நம்ம வேக வச்சு நிறுத்திக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஸ்டேஜில் கீரை ரொம்ப வேக வைக்காமல் இப்படி சரியான அளவில் இந்த ஸ்டேஜில் நம்ம கீரையை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். திறந்து வச்சே வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மண் சட்டி கீரை கடையிறது, பருப்பு கடையிறது, இதில் போட்டு நான் கீரையை கடைவேன். இந்த மாதிரி மண் சட்டியை வாங்கி வச்சுக்கோங்க. ஆற வச்சு மிக்சியில் போடுறது அது நீங்கள் செஞ்சிட்டு இருந்தால் கொஞ்சம் மாற்றிக்குங்க. நம்ம இதில் சூட்டோடே கடையலாம், உடம்புக்கும் நல்லது. இதை மாதிரி தனியாக குக்கர்லேருந்து நம்ம இதை மட்டும் கீரையை மட்டும் எடுத்து போட்டு கடைஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்குவேன். உங்களுக்கு கல்லுப்பு பதம் தெரிகிற அளவுக்கு இருந்ததுன்னா போட்டுக்குங்க, கொஞ்சமாகவே போட்டுக்குங்க, அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இது சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே நம்ம கடைஞ்சிக்கலாம். பொறுமையாக நம்ம இப்படி கடைஞ்சாலே போதும். கீரை கடையிறதுன்றது பெரிய விஷயம் மாதிரி இல்லாமல் நம்ம மிக்சியில் ஆற வச்சு அதுக்கப்புறம் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துருவோம். அது சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட்டும் ஹெல்த்தும் கொஞ்சம் மாறிடும் அதில். இது மண் சட்டியில் உடனடியாக கடைஞ்சிடலாம். மண் சட்டி எனக்கு அந்த கை சூடு பொறுக்கிற அளவு தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சாதம், அதுக்கடுத்து உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியாக அதை வச்சுருக்கேன். சாதம் வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கீரையை கடைஞ்சி தாளிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன தேவைன்னு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இந்த பருப்பு கீரை எல்லாத்தையும் நல்லா கடைஞ்சிட்டேன். லேசாக அழுத்தம் கொடுத்தாலே போதும். அப்போலாம் எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கீரை கடைஞ்சி கடைஞ்சி சட்டி உடஞ்சிடும். இப்போ வந்து நம்ம மென்மையாக கடைஞ்சாலே போதும். கீழே வந்து டைல்ஸாக இருந்ததுன்னா கீழே ஒரு துணி போட்டு அது மேலே சட்டியை வச்சுக்கோங்க. இப்படி கையாலே ஒத்த கையாலே பிடிச்சி கடைஞ்சிடலாம், ரொம்ப இது கிடையாது. எண்ணெய் காஞ்சி போச்சு. நான் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரியட்டும். நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கீரையில் சேர்ப்பேன். கடையும் போது சேர்க்க சொல்லியிருக்காங்க எங்கள் மாமியார். முதல்ல போடாதம்மா, கடையும் போது சூட்டில் போடுமான்னு சொல்லுவாங்க. அதை நான் செஞ்சிருக்கேன். இந்த சூட்லேயே அந்த மஞ்சத்தூள் தேவையான அளவு நமக்கு மருத்துவ குணத்தோடு கிடைக்கும், கருகி போகாமல்.
கடுகு பொரியுது. நீங்கள் ஒரு மிளகாயாக போட்டு கடையாமல் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். சில பேர் பெரியவங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்குன்னுவாங்க. அவங்க இப்படி கிள்ளி போட்டு கடுகு பொரிஞ்சதும் அதை சேர்த்து சும்மா லைட்டாக அடுப்பு வச்சுட்டு இப்போ இந்த எண்ணெயை இதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்கும், அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தனியாக பச்சை தண்ணி இதெல்லாம் எதுவும் ஊற்றாதீங்க. அப்புறம் கீரை வாசனை வந்துடுச்சு டேஸ்ட்டே இல்லைன்னு சொல்ல வேணாம். இப்படி இருக்கிற பதத்துலேயே நம்ம கீரையை நிறுத்திக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டோட சர்வ் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சாப்பாட்டில் சாதம் வடித்து கீரையை சேர்த்து சாப்பிட போகிறோம். தொட்டுகைக்கு உருளைக்கிழங்கு வறுவல். மதிய சாப்பாடு ரெடி. Thank you friends.